الحمد لله رب العالمين. الصلاة والسلام على نبينا محمد وعلى آل محمد. أما بعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய தலைப்பு ஹுஸ்னுத்தன் பில்லா, அல்லாவின் மீது நல்லெண்ணம் வைத்தல். இது ஈமானோடு தொடர்புடைய, இஸ்லாமிய அகீதாவோடு தொடர்புடைய ஒரு ஆழமான தலைப்பு. ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹுவை எந்த அளவுக்கு நாங்கள் ஈமான் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களிடம் இந்த பண்பு ஆழமாக அதிகமாக உள்ளத்திலே பதியும். இந்த அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்தல் என்று சொன்ன உடனேயே பொத்தம் பொதுவாக நாங்கள் எல்லாருமே நாங்கள் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் தானே வைக்கிறோம், அல்லாஹ் பற்றி தப்பா நினைக்கிற ஒரு முஸ்லீம் இருக்க மாட்டானே, எல்லாருமே அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் தானே வைக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இது சில இடங்களில் ஒரு பிரச்சனை, ஒரு சோதனை, ஒரு முசீபத்து, ஒரு இழப்புகள் வருகிற நேரம் நாங்கள் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைக்கிறோமா என்று எங்களையே சந்தேகிக்கப்படக்கூடிய அளவுக்கு ஷைத்தான் எங்களது சிந்தனையிலே அல்லாஹ்வை பற்றிய தவறான எண்ணங்களை போட்டு விடுவான். எனவே நல்லா இருக்கக்கூட நாங்கள் அல்லாஹ் பற்றி நல்லா தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு பிரச்சனை, எங்களுக்கு ஒரு துன்பம், எங்களுக்கு ஒரு சோதனைன்னு வந்தால் நாங்கள் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைக்கிறோமா, இதுல நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஹுஸ்ன தன்னி பில்லாஹி தஆலா மின் ஹுஸ்னில் இபாதா. அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைப்பது ஒரு சிறந்த இபாதத் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ்வே சொல்றான், அன இந்த தன்னி அப்தி பி, என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நினைக்கிறானோ நான் அப்படித்தான் அவனை நினைக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்னுடைய அடியான் என்னை பற்றி நல்லது நினைத்தால் நான் அவனோடு நல்ல விதத்தில் நடக்கிறேன். என்னை பற்றி அவன் தவறாக நினைத்தால் நான் அவனோடு தவறாக அவனுடைய அந்த எண்ணத்துக்கேற்ப நான் நடக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ்வை பற்றி எந்த அளவு நல்லெண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களோடு நல்ல முறையில் நடக்கிறான். எங்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் சோதிப்பது நாங்கள் எந்த அளவு நல்லமல் செய்கிறோம் என்பதை பார்ப்பதற்காக, எங்களை மறுமைக்கு தயார்படுத்துவதற்காக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக, எமது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சோதனைகள், ஏன் எங்களுடைய காலிலே தைக்கக்கூடிய ஒரு முள்ளாக இருந்தாலும் அதற்கும் அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் அளவில்லாத அன்பாளன், அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன்.
அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் மிக இரக்கமானவன். அந்த அல்லாஹ் வல்லாஹு ஹைருல் காஃபிரீன், அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன். இந்த அல்லாஹ்வை நாங்கள் அல்லாஹ்வை பற்றி ஒரு நல்லெண்ணம் ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும் மிக ஆழமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யமூதன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு தன்ன பில்லாஹி அஸ்ஸ வஜல். உங்களில் ஒருவர் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்தே தவிர மரணிக்க வேண்டாம். நீங்கள் மரணிப்பதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வையுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹ்வின் மீது நாங்கள் நல்லெண்ணம் வைப்பது ஒரு இன்றியமையாத ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், அல்லாஹ் எங்களுக்கு அநியாயம் செய்ய மாட்டான், அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். இந்த எண்ணங்களை நாங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டால் ஒரு நாளும் எங்களுக்கு அல்லாஹ்வை பற்றி ஒரு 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 மோசமான எண்ணம் அல்லது அல்லாஹ் எங்களை இப்படி ஆக்கிட்டானே என்ற எண்ணம் வராது. இந்த கொரோனா என்ற நோய், அதே மாதிரி வேறு வேற சோதனைகள் வந்தவுடனே முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒரு வகையான உள போராட்டம், அல்லது முஸ்லிம்கள் உலகத்தில் எங்கேயாவது சோதிக்கப்பட்டால், தண்டிக்கப்பட்டால், பிரச்சனைகளை சந்திக்கிற பொழுது முஸ்லிம்களுக்கு ஒரு அல்லாஹ்வின் மீது ஒரு வெறுப்பு அல்லது அல்லாஹ்வின் மீது ஒரு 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 பிழையான எண்ணங்கள் வருவதை பார்க்கிறோம். நாங்கள் அதிகமாக கேட்க வேண்டும், யா அல்லாஹ் உன்னை பற்றிய நல்லெண்ணத்தை என்னுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்து விடு என்று நாங்கள் கேட்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார் மீது, தன்னுடைய அடியார் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்கின்ற போதெல்லாம் அல்லாஹ்வும் அவர்களோடு நல்லெண்ணம் கொள்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருபோதும் எங்களை வீணாக்க மாட்டான், எங்களது அமல்களை வீணாக்க மாட்டான், எங்களது செயல்பாடுகளுக்கு கூலி தர காத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் எங்களோடு அன்பாக இருக்கிறான், இரக்கமாக இருக்கிறான். இதற்கு நிறைய குர்ஆனில் இருந்தும் ஹதீஸில் இருந்தும் எங்களுக்கு உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அடியார்களோடு எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறான் என்பதை நபிமார்களுடைய வரலாறை சான்று பகருகிறது. நபிமார்கள் அல்லாஹ்வின் மீது கொண்ட அந்த அன்பு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலே போன்ற நேரம் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்தார்கள், அல்லாஹ் பாதுகாத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடல் ஒரு தனது சமூகத்தை கடலிலே வந்து கடலுக்கு நதி கடக்கின்ற பொழுது அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்தார்கள், அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பிரச்சனைகள், பல சோதனைகள், பல யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள். ஆனாலும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்தான். இறுதியில் வெற்றிதான். எனவே நாங்கள் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்தால் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான்.
எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களது உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டிய நம்பிக்கை, அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான், அல்லாஹ் எங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் எங்களுடைய செயல்களை வீணாக்க மாட்டான், அல்லாஹ் எங்களுடைய அமல்களுக்கு கூலி தருவான், அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். நாங்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு உதவி செய்தால் அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். நாங்கள் அல்லாஹ்வோடு நல்ல முறையில் எங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் பற்றி நல்லெண்ணத்தை வளர்த்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கள் அனைவருக்கும் அவன் மீது நல்லெண்ணம் வைக்கக்கூடிய அந்த சிறந்த உள்ளத்தை தந்தால் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.